Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளைங்கி வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க இந்த மாசத்துல. சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் அந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும், சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த பனிரெண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை பதினெட்டு முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அப்படியே ரிஷபத்தோடைய எடுத்து குணத்தை எடுத்து பார்த்தோம்னா இது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு வர்றதுனால இது வந்து தனஸ்தனத்துக்கு தனத்துக்குள்ள அதிபதிங்கிறாங்க ரிஷபத்தை. அதனாலதான் அந்த இடத்துக்கு சுக்கிர பகவானை ஆதிக்க கொடுத்துருக்காங்க. சுக்கிரனை ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அது தனக்காரகர், மகாலட்சுமியுடைய அதிதேவதை வந்து சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப எதுலையுமே ஒரு மகாலட்சுமியை கடாட்சகம் யாருக்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசின்பட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்க ஒரு மகாலட்சுமி கடாட்சகத்தில் உள்ளவங்க பாக்குறதுக்கு ஒருத்தரை பார்த்தோன்னா கவரக்கூடிய தோரணை இவங்கள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க ரிஷபத்தை பொறுத்தவரை. அது எல்லாமே இவங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப எடுத்துப்பாங்கிறாங்க. ஒரு ஆணுடைய த ஆணுடைய வீரருக்கு அது பெண்ணுடைய தன்மை அந்த ராசியை சொல்றாங்க. அப்ப எதுலையுமே அமைதியான குணம் அப்படி எடுத்துக்கலாம். கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன் கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்குன்னா இவங்க ராசியில சந்திரபகவான் உச்சமாகிறார். யாரு? சந்திரன், கற்பனை காரகன். நல்லா பாருங்க, கற்பனை காரகன் நாலாம் வீடு கால புருஷனுக்கு நாலாம் வீட்டு அதிபதி அந்த ராசியில உச்சமாகிறார். ஏன் இவர் குடும்பத்தை எடுத்து பார்ப்பாருன்னா நாலாம் வீட்டு அதிபதி இங்க உச்சமாகும் போது இவர் தான் தாய் தந்தை மாதிரி குடும்பத்தை எடுத்து வழி நடத்தக்கூடிய நபராக இவர் மாறிடுவார்னு சொல்லி காட்டுறாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். டக்குன்னு ஒருத்தட்ட ஒரு வார்த்தையை வச்சிட மாட்டார். ஆனா ஒரு வார்த்தை வச்சுட்டாருன்னா அதுல பின் வாங்க மாட்டாருங்கிறாங்க. கொடுத்த வாக்க திருப்பி வாங்க மாட்டார். சொன்னா சொன்னதுதான், இதான் ரிஷபங்கிறாங்க. பிறண்டு பிறண்டு பேச மாட்டார் அப்படிங்கிறாங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்கிறாங்க. ஒரு விஷயத்துல ஆணித்தனமா இறங்கிட்டாங்கன்னா அந்த அதுல இருந்து வெளியில வர மாட்டாங்க. அதை போய் என்னதான் இருக்குன்னு சொல்லி நல்லா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்கிறாங்க ரிஷபம். அப்ப இந்த குணம் இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமாக இருக்குது. உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய உருவம். ஏன் உருவத்துடைய ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்க? காளையுடைய வாகனம் எது கொடுத்துருக்காங்க? உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உழைப்பாளிகள், அதான் ரிஷபத்துடைய வாகனத்தை கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு மணி உழைக்கக்கூடிய உழைக்கக்கூடிய சக்தி இருக்கும் இவங்களுக்கு. எல்லா கலையும் அத்து பிடிங்கிறாங்க. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி அதை பார்த்து அந்த வேலையை அந்த கலையை டக்குன்னு கத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி ரிஷபத்துக்கு இருக்குங்கிறாங்க. அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், எதை வேணாலும் பாருங்களேன். இவங்க பார்க்கட்டும், இவங்களை ஒரு சிமெண்ட் உங்க ஒரு செகண்ட் இவங்களை பார்க்க விடுங்க, அந்த வேலையை கரெக்டா அதே மாதிரி எடுத்து செய்வாங்க. அதாங்க ரிஷபம். பார்த்த உடனே அந்த வேலையை திருப்பி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி, அறிவுத்திறன் இவங்கள்ட்ட இருக்கும். கற்பனவாதிங்கிறாங்க. உணவு பயங்கரமா உணவை நிறைய விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்கள்ங்கிறாங்க. இவங்ககிட்ட சொன்னா எந்த இடத்துல எப்படி சமையல் இருக்குன்னா, சாப்பாடு எப்படி பண்ணா எப்படி இருக்குன்னா கரெக்டா சொல்லுவாங்கிறாங்க. இவங்க கையால சமையல் பண்ணா எப்படி இருக்காங்க, சமையல் கலை பயங்கரமா இருக்குங்கிறாங்க. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். கலை இசைனா கம்ப்யூட்டர், எழுத்துக்களிதம், இந்த மாதிரி இதுல நிறைய ஆர்வம் எடுத்துக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபத்தை சொல்றாங்க. அதான் அந்த ரிஷபத்துடைய குணம். உழைக்கக்கூடிய நபர்கள், ஆசை நிறைய இருக்கக்கூடிய ராசி.
எல்லாமே இந்த ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு என்ன ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இது பலன் எடுத்து வைங்க. கரெக்டா மாறாது, மாறவே மாறாது. திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டா துல்லியமா வரும். நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளியோ அந்த யோகமான திசை புத்தி வரும்போது அது யோகமான பலனை கண்டிப்பா யாருக்கு இருந்தாலும் கொடுத்துரும். நம்முடைய விதி ஜாதகத்துல ஒன்பது கிரகத்தை நம்ம உடம்புல அட்டாச் பண்ணிடுறாங்க. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வந்தாலும் சூப்பரா இருக்கும். ஒரு சொல்லுவாரு, எனக்கு இந்த பையன் பிறந்த பிறகுதான் எனக்கு யோகமே வந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டேன், இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த பையன் பிறந்தா அதுக்கு நல்லா இருக்கு, எனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல விஷயமா வந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்ப உங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்தோம்னா ஒரு கிரகம் மாறி இருக்கும், நல்ல கிரகம் திசையை நடத்திருக்கும், நல்ல கிரகம் புத்தியை நடத்திருக்கும். அப்ப அந்த திசா புத்தி எடுத்துக்கு அதுக்கு ஏத்தாப்புலதான் அந்த கோச்சாரம் இப்ப சுத்தி வருது பாத்தீங்களா, இந்த கிரகம் நம்ம சொல்ற மத்தியில பலனு அங்க எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல இது பலனை கொடுக்கும். நல்லதா இருந்தா நல்லதா கொடுக்கும், கெட்டதா இருந்தா கெட்டதா கொடுத்துரும். அதுதான் எல்லா வீடியோல நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஏன் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ண மாட்டீங்க? இது ஃபுல்லா ஏன் வாழ்நாள் பலனை எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. நீங்க எதைக்காண்டி பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன கர்ம வினை இறைவன் கொடுத்திருக்காரு, அந்த கர்ம வினை இப்ப வேலை செய்தா வேலை செய்யலையா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். இப்ப இந்த ரிஷபத்துக்கு இந்த மாசம் ஃபுல்லா எப்படி இருக்கு? ஏன்னா ரிஷபராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசம் எப்படி கொண்டு போகுது இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி, நான் ஒவ்வொரு விதமான பலனை அப்படியே ஷெட்யூலா கொடுக்குறேன். மாசம் மாசம் கொடுக்குறேன். தமிழ் மாதம், ஆங்கிலம் எல்லா மாசத்தும் நம்ம கொடுக்குறேன். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்குது இந்த மாசத்துல பார்ப்போம். ரிஷபத்துல பொதுவா பாருங்க, ரிஷபராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு குரு பகவான் வராரு. கரெக்டா சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு உங்க ராசியில வந்து என்ட்ரு ஆகிறார். முதல் விஷயம். அடுத்து ஐந்தாம் பாவத்துல கேது பகவான். அடுத்து சனி பகவான் பாருங்க, ஒரு பத்தாம் பாவத்துல இருக்கார். அடுத்து பதினோராம் இடத்துல புதன் பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், ஒரு மூணு கிரகம் பதினோராம் பாவகத்துல மீன ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருக்காங்க.
இதுல எப்படி பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிரக பெயர்ச்சி இருக்கு இந்த மாசத்துல மட்டும். கரெக்டா முதல் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். பத்தாம் தேதி சித்திரை மாசம் கரெக்டா பத்தாம் தேதி வந்து பத்தாம் பாவகத்திலிருந்து, அதாவது சனியை விட்டு சனி பகவானை விட்டு தாண்டி பதினோராம் பாவத்துக்கு போறார். செவ்வாய் சனி சேர்க்கை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதை விட்டு தாண்டி பத்தாம் தேதி பதினோராம் பாவத்துக்கு லாபத்துக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் தேதி சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமான சுக்கிரன் பதினோராம் பாவத்துல உள்ள சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறார் மேச ராசிக்கு. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பதினோராம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அது புதன் ஃபுல்லாவே இங்கதான் இருக்கிறார். பதினோராம் பாவத்துல லாபத்துல தான் அவர் இருக்கிறாரு. கரெக்டா பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். பதினெட்டாம் தேதி குரு பகவான் உங்க ராசிக்கு வர்றார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்தோடைய கோள்களுடைய நிலவரம். ஃபர்ஸ்ட் ராசி அதிபதி எப்படி இருக்கிறார்? ராசி அதிபதி பாருங்க, உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதியோட சூரியனோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் இணைஞ்சு பலமா உட்கார்ந்துருக்காரு பன்னிரெண்டாம் பாவத்துல. பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தா என்ன சொல்லுவாங்க, அது ஒரு மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க சுக்கிர பகவான். அப்ப அவர் சூரியனோட சேர்ந்து நாலாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து பன்னிரெண்டாம் பாவத்துல போய் பலமா உட்கார்ந்துருக்காரு. எப்ப வர்றாரு? பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய ஒரு மாற்றம். ரிஷபத்தை பொறுத்த வரையும் பாருங்க, இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி தன லாபத்துல நிறைய பேருக்கு தடைகள் இருந்துச்சு. வருமான இன்கம்ல பொருளாதார வளர்ச்சியில கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. குழந்தைகளுக்கு நிறைய மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ஒரு செலவுகள், ஏதாச்சும் ஒரு விஷயம் மனசுல ஆசைப்பட்டிருப்பாங்க, அந்த விஷயம் நிறைவேறல, ஒரு சரியா அமையல, தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகத்துல சரியில்லாத தன்மைகள், இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தாங்க. ஏன் வேலை உத்தியோகத்துல அவங்க தடைகளை பார்த்திருப்பாங்கன்னா, பதினோராம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு, அந்த ஆறாம் இடத்துக்கு அது வந்து எட்டாம் இடமா வர்றதுனால, அதாவது சரி ஆறாம் இடத்துக்கு அது ஆறாம் இடமா வர்றதுனால இங்க வேலை உத்தியோகத்துல தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தாங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய ரிஷபராசிக்காரங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு சில தடைகளை இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க. பணத்துல, தாய் மாமா உறவுல, இடத்துல, பூமியில ஒரு சில தடைகள், இது எல்லாமே இந்த ரிஷபத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அப்ப எல்லாமே ஒரு மந்தமான தன்மைகள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இனிமேல் எந்த ஒரு தாக்கத்தும் இங்க கொடுக்க மாட்டார். இந்த மாசத்தை பொறுத்தவரை இனிமேல் நல்ல ஒரு டைம் சூப்பரா ஒரு அழகா இனிமே வர வரக்கூடிய இந்த தமிழ் மாதத்துல முதல் மாதம் சித்திரை மாசம் ஒரு பொன்னான ஒரு மாதம் நான் சொல்லுவேன்.
ஏன் பொன்னானம்னா சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்க்கும்போது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு பாருங்க. சுக்கிர பகவான் பாருங்க, ஐந்தாம் வீட்டு அதிபதி கேதுவோட சாரத்துல ஃபர்ஸ்ட் அஸ்வின்ல இறங்குவார். எப்ப கரெக்டா பதினோராம் தேதிக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி ரேவதி நட்சத்திரத்துல புதனுடைய சாரத்துல நிற்கிறாரு. புதன் வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறது பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஆகிறார். இவர் அஸ்வினி வந்துட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு அஞ்சுல கேதுல எல்லாம் உட்கா- கேதுவுடைய சாரத்துல உட்காந்து அப்ப பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுதுங்கிறாரு. சுக்கிர பகவான் உங்க வாழ்க்கையே மாத்தி கொடுக்குறாரு. ஏன்னா அஸ்வின்ல இறங்கும் போது அந்த கேது வீடு கொடுத்த அதிபதி அஞ்சாம் பாவத்துல இருந்து பலமா இருக்கிறார் பாருங்க, பூர்வ புண்ணியத்துல. அப்ப எடுத்தவொடனே ராசி அதிபதி பன்னிரெண்டுக்கு போயிட்டா என்ன பண்ணுவான்னா ஒரு இடத்தை மாத்த போறீங்கன்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்கணும், இல்ல வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், ஏதாச்சும் ஒரு பயணத்தை நீங்க மேற்கொள்ள போறீங்கன்னு சொல்லி சொல்றாரு ரிஷபராசி என்பவர்களுக்கு. ஒரு அலைச்சல் உங்களுக்கு இருக்குது, குடும்ப ரீதியா ஒரு அலைச்சல் இருக்குது, இதுதான் கன்ஃபார்ம் ரிஷபத்துக்கு இந்த மாசத்துல. அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் இது எல்லாமே மாத்துறது மாத்திக்குங்க. ஏதோ ஒரு விஷயத்த நான் மாத்தணும், நான் பிளான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா மாத்திக்குங்க. நான் வேலை மாத்தணும், உத்தியோகம் மாத்தணும், நான் வேற கண்ட்ரில நான் இருக்கிறேன், வெளிநாட்டுல இருக்கிறேன், நான் வேற வேலைக்கு வேற கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணிருக்கேன், இன்னும் எனக்கு எல்லாமே ஓகே ஆச்சு, எல்லாமே ஓகே ஆச்சு, நான் ஜாயின் பண்ண முடியலன்னு சொன்னா இப்ப ஜாயின் பண்ணுவாங்க இந்த மாசத்துல. இதுக்கு முன்னாடி பிரச்சனையா இருந்துச்சு பாத்துங்க வேலை உத்தியோகம், அந்த பிரச்சனை சரியாகும். சுக்கிரபகவான் எப்ப பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க கரெக்டா அவர் வந்து பன்னிரெண்டாம் பாவத்துல உட்கார்றா, ரொம்ப சூப்பர். அப்ப பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்ப நிரந்தரமான வேலை, உத்தியோகம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அழகா கொடுக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்தை இடம் மாறலாமா வேண்டாமா? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு வேலை உத்தியோகத்தை இடத்தை மாத்துக்க சூப்பரான யோகம் வருது ரிஷபத்துக்கு. அப்ப டைமிங் பட்டையை கிளப்பலாம் இந்த இந்த மாசத்துல. இடம் மாறுறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது ரெண்டும் தான் இங்க இருக்குது. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் எதுலையுமே ஜாமீன் கையெழுத்து போறதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. ஏன் பாத்துங்கன்னா கொஞ்சம் ஏழாம் பாவத்துக்கு சரியில்லாம இருக்காது. ஜாமீன் வேணா பன்னிரெண்டாவது சுக்கிரன் போது இங்க ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே இந்த டைம் சூப்பரான ஒரு யோகம், நல்ல டைம் அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமான இன்கம் எங்கெல்லாம் சூப்பரா இருக்கும். எங்க போய் லோன் கேளுங்களேன், இப்ப லோன் கிடைக்கும். கடன் கேட்கறீங்க, ஒரு வீடு காண்டி கேட்கறீங்க, இல்ல வெளிநாடு போக கேட்கறீங்க, இல்ல வெளியூர் போக கேட்கறீங்க, இல்ல தொழில் பண்ற கேட்கறீங்க, கடன் கேட்கறேன், கண்டிப்பா அந்த லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் உதவியும் உடனே கிடைக்கும். காதல் திருமணங்கள் பேச்சுக்கள் இப்ப பேசுவாங்க, ஆனா திருமணத்தை வைகாசி வருஷத்தை முடிப்பாங்க. திருமண பேச்சுகள் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்து காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும். அப்ப சூப்பரான ஒரு டைமை அமைச்சு கொடுக்குறாரு ரிஷபத்துக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம், எதிர்பாராத வெளிநாட்டு வெளியூர்கள்லாம் லாட்ரி யோகம் கண்டிப்பா பயங்கரமா இருக்கு, பாத்துக்குங்க இந்த மாசத்துல.
பன்னெண்டாம் இடத்து சுக்கிரன் ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப பதினோரா கரெக்டா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனாலதான் இங்க லாட்ரி யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்ப மிகப்பெரிய ஒரு பணம் வருமான இன்கம் வெளிநாட்டுல உள்ள நபர்கள்லாம் வரப்போகுது. ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் வந்துடும். தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கும், இல்ல வெளிநாடு வெளியூரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பெண்களுக்கு சாதகமா இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லா. சித்திரை மாசம் ஃபுல்லாவே எதை தொட்டாலும் துவங்கும். உடம்பு பிரச்சனை வராது, உடல் பிரச்சனை வராது. அரசியல் ஃபீல்டு பட்டே கிளப்புவாங்க. அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த வரக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல முதல் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இதுலயுமே பாருங்க, இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டா இவங்களுடைய குணம் கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும் பாருங்க. இவங்கள்ட்ட பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஏன்னா அது சூரியனுடைய நட்சத்திரம் அல்லவா? அப்ப சூரியன் நெருப்பு கிட்ட யாரும் கிட்ட போக முடியாது. அது மாதிரிதான் நெருப்பு மாதிரிதான் இவங்களுடைய குணம் இருக்குங்கிறாங்க. நான் சொல்றதான் எல்லாம் கேட்கணும். ஒரு எதுலையுமே ஒரு ஆறரை போடு நபரா இருப்பார். ஒரு கரெக்டா ஒரு நேர் வழியில இந்த வழியில மட்டும் தான் போவார், மற்ற வழியில போக மாட்டார். குறுக்கு வழியை தர மாட்டார், நேர் வழியில மட்டும் தான் பயணிக்குங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் சுயநலங்கள் இருக்கும், நிறைய ஆசை இருக்கும். குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல, தன்னுடைய குடும்பம் ஃபேமிலி இது மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவார். ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் வேற, மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் வேற. குடும்பம் ஃபேமிலி இது மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபராக இருப்பார். இவங்களுக்கு பாருங்க, இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க ஒரு விரைய செலவு உங்களுக்கு வருது பாருங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், டாக்குமெண்ட், எழுத்துக்கணும், இதுல கொஞ்சம் கவனமா இருந்துங்க இந்த மாசம் மட்டும். ஏன்னா நட்சத்திர அதிபதி பன்னிரெண்டாம் மாதத்துல போறாரு. அப்ப இதுலயுமே ஜாமீன் போடுறது, நண்பர்கள், டாக்குமெண்ட், இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு மாசத்துல ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல உங்களுக்கு வரும் இந்த சித்திரை மாசத்துல. ஆனா விரைய செலவு நிறைய பண்ணிக்கலாம். வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது மாதிரி செலவை பண்ணிக்கலாம். இந்த மாசம் ஃபுல்லா இது உகந்த மாசம். ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணணும், நான் மாத்த போறேன் பண்ண போனா தைரியமா பண்ணிக்கோங்க. அரசாங்க எக்ஸாம்னா தைரியமா எழுதுங்க, நல்லா ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கும். எதுலையுமே கொஞ்சம் இந்த மாசத்துல கொஞ்சம் கவனத்தோட பயணிக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு சில பேருக்கு தலைவலி, தலைபாரம், கால்வலி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவு கொண்டாந்து காட்டுவேன். ஏன்னா சித்திரை மாசத்துல சொல்றேன். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா அந்த அதிபதி உச்சமாகறனால வெளியில் பழக்க வழக்கம் உங்களுக்கு பயங்கரமா பிரம்மாண்டா இருக்கும். வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம், இடமாற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
ரோஹிணியில பிறந்தவங்க எப்போதுமே அன்பானவங்க, ரொம்ப சைலண்டானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, இதுலையுமே அனுசரிச்சு போறக்கூடிய நம்ம தாய் மாதிரி அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள், ரொம்ப குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய நபர்கள், நிறைய விஷயத்துல ஏமாந்து போகக்கூடிய நபர்கள், இதெல்லாம் சொல்லணும் ரோஹிணிய. ஏன்னா ரொம்ப ஒரு பாசத்தை காட்டுனா இவங்ககிட்ட என்ன காரியம் நம்ம சாதிச்சுக்கலாம். ஆனா கோவத்தை காட்டினா இவங்கள மாரி யாருக்கும் கோவம் வராது. கோவம் வரும், ஆனா வந்தா இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கோவம் காட்டு கோவத்தை காட்டக்கூடிய ஏன்னா இந்த ரிஷப ராசி என்பது தான். அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப இந்த ரோஹிணியில பிறந்தவங்க எல்லாமே நீங்க குடும்பத்தை பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய குணம் வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வருது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வேலை ஒத்துது இடம் மாற்றம் வருது, தொழில ஒரு மாற்றம் வருது. எந்த ஒரு முயற்சியாக தான் இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து சேருது இந்த காலகட்டத்துல. இந்த ரோஹிணியில பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், கணவன் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், தொழில்ல நல்லா இருக்கும், உத்தியோகத்துல நல்லா இருக்கும், குழந்தைகள் மாணவ மாணவிகள் சிறப்பா இருக்கும். இந்த மாதம் மாசம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அப்ப எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீரிடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமானவங்க. இவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற செய்க ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு காரியத்துல இறங்கினா அதை வந்து பின் வாங்க மாட்டாங்க. அதாங்க மிருகசீரிடம். முந்திரிக்கிட்ட மாதிரி முந்திக்கிட்டு போறியப்பான்னு சொல்லி உங்களுக்கு திட்டுவாங்க. ஆனா அந்த விஷயத்த முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையும். அதான் மிருகசீரிடம். இவங்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த மாசத்துல. நட்சத்திர அதிபதி பதினோராம் பாவத்துல கரெக்டா பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது. சாரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது பாருங்க. தன லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். ஒரு சேமிப்பு கண்டிப்பா கிடைக்கும். குருவுடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. உங்க ராசியில குரு இருக்காரு, குரு வீட்டை போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அப்ப பெருங்கொண்ட பணமோ லாபமோ இன்கமோ லாபமோ உங்களுக்கு வரப்போகுது. வெளிநாடு வெளியூர் பயணம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒன்றுமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண பேச்சுக்கள் வரும். முதல் திருமணம், இரண்டாவது எல்லாமே பேச்சுக்களுக்கு அனுகூலமா வரும். மருத்துவர், போலீஸ், ராணுவம் இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் நல்லா இருக்கும். உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். இனிமே இந்த மாசம் ஃபுல்லாவே சித்திரை மாசம் எல்லாமே டாப்பா கொண்டு போறாரு. இந்த மாசம் எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சித்திரை மாத பலன் ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மாதம் அமைகிறது.